எல்லோருக்கும் வணக்கம். நம்ம புளியம்பட்டியில உடனே குடியேற மாதிரி ஒரு அழகான 2 BHK ready to occupy ஹவுஸுங்க சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு மெயினான பிரைமான லொகேஷன்ல நம்ம புளியம்பட்டி ஜங்ஷன்ல இருந்து வந்தீங்கன்னா வெறும் 100 மீட்டர் டிஸ்டன்ஸுங்க. புளியம்பட்டி டு திருப்பூர் அவினாசி போகக்கூடிய மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 50 அடி டிஸ்டன்ஸ்லயே இந்த அழகான 2 BHK வீடு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த video ல இந்த வீடை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் நான் உங்களுக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேன். video ல ஸ்டே டியூன்டா இருங்க. நான் உங்கள் அல்தாஃப் சதீஷ் வெஞ்சர்ஸ்ல இருந்து. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மொத்தம் 3.25 சென்ட் land ஏரியாங்க. 1300 square feet built up, north facing site, north facing டோருங்க. Outer எலிவேஷனே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டான எலிவேஷனுங்க. ஒரு பெரிய ஊருக்குள்ள நல்ல ஒரு கிராண்டான எலிவேஷன்ல கொடுத்துருக்காங்க. வெளியவே உங்களுக்கு சன்ஷேட் எல்லாம் போட்டு ஏற்றி இருக்காங்க. போர்ட்டிகோக்குள்ள வெயிலோ இல்ல மழை தண்ணியோ நுழையாத மாதிரி ஒரு 10 ஸ்பாட் லைட் பக்கம் ப்ரொஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. முன்னாடி கேட்டுக்கு மேலேயே ஒரு 2 ப்ரொஜெக்டிங் லைட்டுமே கொடுத்துருக்காங்க. வெளியே வால்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லேயர் ஒர்க்காக இருக்கட்டும், பேனலிங் ஒர்க்கு எல்லாமே வால்லேயே அட்டகாசமா பண்ணி நல்ல ஒரு light colour and dark colour காம்பினேஷன்ல கலர் காம்பினேஷன்ல ஒரு கிராண்டான எலிவேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வீட்டுக்குள்ள போயிட்டு அதோட ரூம் சைசஸா இருக்கட்டும் எல்லாமே நான் உங்களுக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேன். வீடு என்ட்ரு பாத்தீங்கன்னா முன்னாடி ஒரு சின்ன ரேம்ப் கொடுத்து ஹைட் ஏற்றி இருக்காங்க. ஒரு பெரிய 2 விக்கெட் கேட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க எம்எஸ் கிரில்ல. வீட்டுக்குள்ள என்ட்ரு ஆனோம்னா 12க்கு 30ன்ற சைஸ்ல ஒரு தாராளமான போர்ட்டிகோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு காரு 2 டூ வீலர் தாராளமா நிப்பாட்டிக்கலாங்க. வீட்டோட ஜலமுறையிலேயே உங்களுக்கு பாத்தீங்கன்னா போர் போட்டு கொடுத்துருக்காங்க. சம்ப் எல்லாமே போட்டிருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே ஆன்டி ஸ்கிட்ல 1க்கு 1ன்ற சைஸ்ல வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. வால் டைல்ஸ் மாதிரி பாத்தீங்கன்னா 2க்கு 4ன்ற சைஸ்ல நல்ல ஒரு ட்ரெண்டான ஒயிட் கலர் டைல்ஸுங்க. ஸோ போர்ட்டிகோ சுத்தியுமே உங்களுக்கு சன்ஷேட் எல்லாமே போட்டு இறக்கியிருக்காங்க. போர்ட்டிகோலையுமே ஸ்பாட் லைட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம அப்படியே அவுட்டர் ரெஸ்ட்டுமே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோல வந்து ரைட் சைடு ஒரு 2-3 அடிக்கு தனியா கேப் விட்டுருக்காங்க. நம்ம வீட்டுக்குள்ள என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி 4 ஸ்டெப்ஸ் போட்டு கிரானைட்ல எல்லாமே ஃபினிஷ் பண்ணி நல்ல ஒரு ஹைட் ஏத்தி இருக்காங்க. வீடு நல்லா ஹைட்டா தூக்கி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பாருங்களேன், நல்ல ஒரு ஹைலைட்டான டோரா கொடுத்துருக்காங்க. டீக்ல கம்ப்ளீட் பண்ணி ஆன்டிக் மெட்டீரியல்ல ஹேண்டில் அண்ட் லாக் எல்லாமே கொடுத்துருக்காங்க. டோரோட ஃப்ரேம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஃப்ரேம்ங்க, எல்லாமே டீக்ல கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. பிரெஞ்சு டோருமே நம்மளுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள என்ட்ரு ஆனோம்னா இந்த வீட்டோடைய ரொம்ப அழகான 16க்கு 16ன்ற ஒரு சூப்பரான லிவிங் ஏரியாங்க. இந்த வீட்டுல இன்னொரு பிளஸ் பாத்தீங்கன்னா ஃபுல்லி ஃபர்னிஷ்டு வீடுங்க. உள்ள உங்களுக்கு கபோர்டா இருக்கட்டும், டிவி யூனிட் எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி பக்காவா ரெடி பண்ணிருக்காங்க. ஸோ லிவிங் ஹாலே அவ்வளோ அழகா சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கொடுத்து கீழே 2க்கு 4ன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. டார்க் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த செஸ் போர்டு கலர் காம்பினேஷன் மாதிரி நல்லா அட்டகாசமா பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே லெஃப்ட் சைட் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான அழகான டிவி யூனிட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் பாத்தீங்கன்னா நல்லா உடன்லேயே கம்ப்ளீட் பண்ணி நல்ல ஒரு அதோட ஸ்டைல் வந்துட்டு இன்னைக்கு ஏத்த ட்ரெண்டுக்கு என்னவோ நல்ல ஒரு க்ளோ கொடுக்கக்கூடிய ஒரு இதுல தான் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் சுத்தியுமே 4-5 ஸ்பாட் லைட் ப்ரொஜெக்டிங் லைட் வந்துட்டு போட்டிருக்காங்க. கீழே தேவையான அளவுக்கு நம்மளுக்கு கபோர்ட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பண்ணி டிவி யூனிட்டோட கலரா இருக்கட்டும், இந்த வீட்டோட டைல்ஸோட கலரா இருக்கட்டும், எல்லாமே நல்லா ஹைலைட்டிங்கா இருக்குங்க. அப்படியே டிவி யூனிட்ல இருந்து இந்த சைடு பார்த்தோம்னா ஒரு அழகான பூஜா ஷெல்ஃப் வந்துட்டு கொடுத்துருக்காங்க.
ஃபுல்லி ஃபர்னிஷ்டு கபோர்டு ஒர்க்லாம் பக்காவா கம்ப்ளீட் பண்ணி ஃபினிஷ் பண்ணி ஒரு அழகான பூஜா ஷெல்ஃப்ங்க. அப்படியே ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் பார்த்தீங்கன்னா தாராளமான ரெண்டு விண்டோ ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்காக, வெளிச்சத்துக்காகவும். மேல தேவையான அளவுக்கு நம்மளுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கம்ப்ளீட் ஆகல. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன்ல உங்களால கம்ப்ளீட் பண்ணிக்க முடியுங்க. சுத்தியுமே ஸ்ட்ரிப் லைட்ஸ் வந்துட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் ப்ரொஜெக்டிங் லைட் உங்களுக்கு சுத்திலுமே கொடுத்துருக்காங்க. அடுத்த ஹால்ல இருந்து நம்ம கிச்சனுக்கு என்டர் ஆகலாம் வாங்க. கிச்சன் கம் டைனிங் ஒரு 10க்கு 16ன்ற சைஸ்ல ஒரு சூப்பரான கிச்சன் கம் டைனிங்க. நல்ல அழகா இருக்கு. இந்த வீட்டு உள்ள என்ட்ரானிங்னாலே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்குதுங்க. இதோட கபோர்டிங்கா இருக்கட்டும், ஃபர்னிஷ்டு ஒர்க்கு, டைல்ஸோட கலரு எல்லாமே நல்ல ஒரு பாசிட்டிவான வைப் கொடுக்குது. 2க்கு 4ன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் போட்டிருக்காங்க. சுத்தியுமே ஒரு எல் ஷேப்புக்கு பாத்தீங்கன்னா ஃபுல்லா லாஃப்ட் எல்லாமே கபோர்ட்ல பக்காவா கம்ப்ளீட் பண்ணி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த டேபிள் டாப் எல்லாமே கிரானைட்ல போட்டு மவுத் எல்லாமே க்ளோஸ் பண்ணி டேபிள் டாப்ல இருந்து மேல ஒரு 7 அடிக்கு சுத்தியுமே டைல்ஸ் தாங்க போட்டிருக்காங்க. ஸோ கிச்சனரி ஐட்டம்ஸ்லாம் வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஷெல்ஃபா இருக்கட்டும், லாஃப்டா இருக்கட்டும், எல்லாமே தேவையான அளவுக்கு சூப்பரா கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோடைய பெட்ரூம்ஸ் போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம அப்படியே கிச்சன்ல இருந்து வெளியே வந்துட்டு நம்ம பூஜா ஷெல்ஃப்க்கு ஜஸ்ட் ரைட் சைடு இந்த வீட்டோடைய ஃபர்ஸ்ட் பெட்ரூம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பெட்ரூம்க்கு மேலேயே பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொஜெக்டிங் லைட் வந்துட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல ஹேண்டில் எல்லாமே கபோர்ட்ல வந்துட்டு பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட பெட்ரூம் டோருமே ரொம்ப அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆன்டிக்ல டோரோடைய லாக்கா இருக்கட்டும், ஹேண்டிலா இருக்கட்டும், எல்லாமே ஆன்டிக்ல வந்துட்டு கொடுத்துருக்காங்க. Readymade door and water proof door வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுல கிரவுண்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 8க்கு 16ன்ற சைஸ்ல நல்ல ஒரு காம்பாக்டான பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமே ஃபுல்லா ஃபுல்லி ஃபர்னிஷ் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு வார்ட்ரோபா இருக்கட்டும், லாஃப்டா இருக்கட்டும், கபோர்டு எல்லாமே பக்காவா கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. ரைட் சைட்ல தாராளமான விண்டோ ஸ்பேஸ், முன்னாடி எம்எஸ் கிரில் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. மேல ஃபால் சீலிங் ஒர்க் எல்லாமே அவங்க பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தேவைன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான டிசைன்ல நீங்க அதை கம்ப்ளீட் பண்ணிக்க முடியுங்க. சுத்தியுமே உங்களுக்கு ப்ரொஜெக்டிங் லைட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்ல தேவையான அளவுக்கு உங்களுக்கு ஏசி பாயிண்டா இருக்கட்டும், இல்ல டிவி ப்ரொவிஷனா இருக்கட்டும், night lamp provision, fan provision எல்லாமே தாராளமா கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருதுங்க. இந்த ரெஸ்ட் ரூம்ல உங்களுக்கு கீழே எல்லாமே ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூமை சுத்தியுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா கிளாசி ஃபினிஷ்ல ப்ளூ கலர்ல நல்ல ஒரு டைல்ஸ் லே பண்ணிருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்ல இது வந்துட்டு வந்துருது. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டு கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. மேல கீசர் ப்ரொவிஷன் எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோடைய ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல போய் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறதுக்கு முன்னாடி கீழே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு யூபிஎஸ் யூனிட்டுக்கு ஒரு தாராளமான இடம் கொடுத்துருக்காங்க. அது உங்களால ஸ்டோர் ரூம் அந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே வச்சுக்க முடியுங்க. இப்போ ஸ்டெப்ஸ் ஏறி நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகக்கூடிய ஸ்டெப்ஸே பாத்தீங்கன்னா நல்லா கீழே ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுல சின்னவங்களா இருக்கட்டும், குட்டீஸா இருக்கட்டும், இல்ல வயசானவங்களுக்குலாம் வழுக்காத மாதிரியான ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஏறுறதுக்கு முன்னாடி இதோட ஹேண்டில்ஸ் பாருங்க, எல்லாமே எஸ்எஸ்ல வந்துட்டு பண்ணி ஹேண்டிலா இருக்கட்டும், இதோட ஃப்ரேம் எல்லாமே பக்காவா எஸ்எஸ்ல போட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஏறி மேல வந்தோம்னா ஒரு தாராளமான ஓப்பன் பால்கனி ஸ்பேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு ஓப்பன் டெராஸுங்க. ஸோ நல்ல ஒரு பெரிய ஏரியாவா இருக்கு. இங்க இருந்து பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு புளியம்பட்டி ஜங்ஷனும் தெரிஞ்சிரும். நம்ம புளியம்பட்டி டு திருப்பூர் அவினாசி ரோடு இங்க இருந்து பாத்தீங்கன்னாலே தெரிஞ்சிருங்க. சுத்தியுமே உங்களுக்கு ரெசிடென்ஷியல் ஏரியா. ஸோ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. மெயினான ஏரியால அமைஞ்சிருக்கறனால உங்களுக்கு ஹாஸ்பிட்டலா இருக்கட்டும், இல்லை ஸ்கூலு, காலேஜு, கடைங்க, பெட்ரோல் பங்கு, சூப்பர் மார்க்கெட்டு எல்லாமே உங்களுக்கு ரொம்ப கம்மியான டிஸ்டன்ஸ், வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே கிடைச்சிருங்க. நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தோம்னா 11க்கு 16ன்ற சைஸ்ல இந்த வீட்டோடைய ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. கீழே 2க்கு 4ன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. தேவையான அளவுக்கு தாராளமான ரெண்டு விண்டோ ஸ்பேஸ் கொடுத்து முன்னாடி எம்எஸ்ல கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. லெஃப்ட் சைட்ல அதே மாதிரி தான் இங்கேயுமே ஃபுல்லி ஃபர்னிஷ்டோட வந்துருங்க. இன்னும் கபோர்டு ஒர்க் வந்துட்டு லைட்டா இன்கம்ப்ளீட்டா இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க வேணாலும் பண்ணிக்கலாம், இல்ல அவங்களே எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. மேல உங்களுக்கு வந்துட்டு ஃபால் சீலிங் பண்ணிருக்காங்க. ஃபால் சீலிங் சுத்தியுமே உங்களுக்கு ப்ரொஜெக்டிங் லைட் வந்து போட்டிருக்காங்க. உங்களுக்கு அட்டாச் ரெஸ்ட் ரூம் ஒன்று வந்துருதுங்க. சேம் கீழே பார்த்த மாதிரியே தான் கீழே உங்களுக்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. சுத்தியுமே கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் வந்து லே பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட்ல போட்டு எல்லாமே பக்காவா கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இப்படிதான் நம்ம இந்த 2 BHK அழகான ஃபுல்லி ஃபர்னிஷ்ட் ஹவுஸை டோட்டலா கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுல உங்களுக்கு போர் இருக்குது. அதே மாதிரி 8000 லிட்டருக்கு சம்பு கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி கனெக்ஷனுமே இருக்குங்க. இபி எல்லாமே கரண்ட்ல இருக்குது. இந்த வீடுமே நல்ல ஒரு பிரைமான லொகேஷன் அமைஞ்சிருக்கனால இந்த வீட்டோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஓனர் 75 லேக்ஸ், 75 லட்ச ரூபா ஆஃபர் பண்றாரு. நேர்ல வந்தீங்கன்னா ஸ்லைட்லி நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல இருக்கக்கூடிய contact நம்பருக்கு உடனே கால் பண்ணி இந்த வீட்டை நீங்க சொந்தம் பண்ணிக்கோங்க. கால் பண்ணீங்கன்னா நம்ம Sathish Ventures டீம் உங்க கூடயே இருந்து உங்களுக்கு ப்ராப்பரா கைட் பண்ணி சப்போர்ட் பண்ணி இந்த வீடு வாங்குறதுல உங்களுக்கு சூப்பரா ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. நன்றி.